தெலுங்கானா மாநிலம் ஹைதராபாத்தில் பழமை வாய்ந்த கிராண்ட் ஹோட்டல் உள்ளது. புத்தாண்டை முன்னிட்டு அங்கு சாப்பிட வந்த ஒரு கும்பலுக்கு பிரியாணி பரிமாறப்பட்டது. அப்போது பிரியாணி சூடாகவும் ருசியாகவும் இல்லை என்று ஒருவர் குற்றம் சாட்டினார். இது தொடர்பாக ஹோட்டல் ஊழியர்களுக்கும் வாடிக்கையாளருக்கும் இடையே கடுமையான வாக்குவாதம் ஏற்பட்டு ஒருவரை ஒருவர் தாக்கிக் கொண்டனர். அப்போது ஊழியர்கள் உருட்டுக்கட்டைகள் மற்றும் சேர்களை எடுத்து வாடிக்கையாளர்களை தாக்கியுள்ளனர். இதனால் அதிர்ச்சியடைந்த பொதுமக்கள் ஹோட்டலில் இருந்து ஓட்டம் பிடித்தனர். இது குறித்து தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு வந்த போலீசார் இரு தரப்பினரும் காவல் நிலையம் அழைத்து விசாரித்தனர். மேலும் ஹோட்டல் சிசிடிவி கேமராவை ஆய்வு செய்தனர். இது தொடர்பாக போலீசார் கூறுகையில், பிரியாணி சூடாக இல்லை என்ற காரணத்தினால் இந்த பிரச்சனை நடந்துள்ளது. முதலில் வாடிக்கையாளர் வாக்குவாதம் செய்துள்ளனர். திடீரென வாடிக்கையாளர் ஹோட்டல் ஊழியரை தாக்கியதால் நிலைமை மோசமாகியுள்ளது. இது தொடர்பாக 6 பேர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது என்றார். இந்த விவகாரம் தொடர்பான வீடியோ சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி.